அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சவால்களை கண்டு அஞ்சாத உறுதியான மனம் கொண்ட மேசம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில அடுத்த 15 நாட்களில் நடக்கவிருக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் என்ன, இந்த கிரகநிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். பொதுவாக ஜோதிடத்தில் 12 ராசிகள் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் 27 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. ஒவ்வொரு ராசிகளுக்கும் இயல்புகளும் குணங்களும் நடத்தைகளும் அந்தந்த ராசியோட அதிபதியை பொறுத்து மாறுபட்டு காணப்படும். ஜோதிடத்துல 12 ராசிகளையுமே நவகிரகங்கள் ஆட்சி செய்து இந்த நிலையில ராசிகளின் தன்மைக்கு ஏற்ப குணநலன்கள் அப்படிங்கிறது மாறுபடும். அந்த வகையில எந்த விதமான சவால்கள் வந்தாலும் மன உறுதியோடு இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரப்போற மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிட்றது போல அப்படிங்கிறதுக்கு ஏற்பதாங்க இந்த மேசராசி அன்பர்களின் ஒவ்வொரு செயலுமே இருக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்தா மேசராசியோட அதிபதி செவ்வாய் பகவானா இருக்காரு. மேச ராசிக்காரங்க பக்காவா எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டத்தையும் தீட்டி வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த ராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்க அவங்களோட வாழ்க்கையில அவங்க நினைச்ச விஷயத்த சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுல விருப்பம் கொண்டவங்களா இருப்பாங்க. ரொம்பவும் கடினமா உழைச்சு கூட அந்த செயலெல்லாம் வெற்றி பெறணும் அப்படின்னு திறம்பட செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தைய எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிற யுக்திகளை வகுத்து அதில் வல்லமை பெற்று அந்த விஷயத்தை திறம்பட செய்து வெற்றி பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மேச ராசியில உள்ள நீங்க எப்பவுமே நீதிமான்களா அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமா இருப்பீங்க. 12 ராசிகள்லேயே முதல் ராசியா வரக்கூடியது இந்த மேசராசி. அதனால தான் என்னவோ எல்லா செயல்கள்லையுமே எல்லா விதத்துலேயுமே நீங்க முதன்மை பெற்றவங்களா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இயல்பிலேயே உங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் நீங்க கோபக்காரங்களா இருப்பீங்க. அது எப்படின்னா அநீதியை கண்டு பொங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதை தாங்க இப்படி சொல்றோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே யாரையுமே சார்ந்திருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் கூட்டமாக நண்பர்கள் உறவினர்களோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தை எப்பவுமே மகிழ்ச்சி நிறைந்ததாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமாக இருப்பீங்க. இவ்வளவு திறமைகளையும் இவ்வளவு நற்குணங்களையும் பெற்ற மேசராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா அந்த பாதகமான விஷயத்திலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நாம பார்க்கலாம். எல்லோரையுமே சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோங்க. ஆனால் எங்களோட வாழ்க்கையில் அது இருக்கான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. அதற்கு நீங்கள் பெரிய ரொம்ப ஒரு மனசை போட்டு ரொம்பவும் குழப்பிக்க தேவையில்லைங்க. உங்களோட ராசிக்குரிய கடவுள் முருகப்பெருமானாக இருக்கிறதுனால நீங்கள் செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. உங்களோட மனநிலையில நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய செயல்களில் நல்ல ஒரு தெளிவு உண்டாகும். செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சரவணபவ முருகா போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனோட அருளால நீங்க நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இவ்வளவு சிறப்பான நற்குணங்கள் பெற்ற மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் நல்லபடியாக இருக்கும். பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரும் வகையில் அமையும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் முருகனின் அருளால உங்களுக்கு சாதகமாகவும் அனுகூலமாகவும் நடந்து முடியும். குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மை உண்டாகும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகரிக்கும். சகோதரர் வகையில தக்க சமயத்துல உங்களுக்கான உதவி கிடைக்கும். உறவினர்கள் வழியில் நன்மை ஏற்படும். குடும்ப தேவைகளை ஒவ்வொன்றா பூர்த்தி செய்வீங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா அமையும். பெண்களால் நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமா கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் பொறுமையை நீங்க கடைபிடிப்பதன் மூலம் உங்களுக்கு சாதகமா அமைத்துக் கொள்ள முடியும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் விரைவில் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். குடும்பத்துடன் சேர்ந்து கோவிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாட்டையும் குலதெய்வத்திற்கு வச்சிருந்த பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். அதை தவற விட்டுடாதீங்க. வெளியூர் பயணங்களின் போது உங்களோட கை பொருட்களை நீங்க பத்திரமா வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு செயலா இருந்தாலுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க செயல்படணும். அதே சமயம் யார் ஒருத்தருக்கும் வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு வாக்குறுதி கொடுங்க. மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமா அமையும். உங்களோட ராசிக்கு 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் புண்ணிய பலன்களை கொடுக்க இருக்கிறார். அவர் தற்பொழுது 10ஆம் இடமான மகரத்துல இருக்கிறார். சூரியனுக்கு மகரம் பகை வீடுதாங்க. கும்பத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சூரியன் ஸ்தானம் பலம் என்கிற நிலையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைவான பல வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசி அன்பர்களுக்கு சிவராஜ யோகம் ஏற்பட போகுது. இந்த யோகத்தின் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதம் முதல்லையே உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைய சரியாக நடந்திருக்காது. ரொம்பவும் மன வருத்தத்தில் இருந்திருப்பீங்க.
கிரகநிலைகள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. மாத தொடக்கத்தில் நீங்கள் செஞ்ச வேலைகளில் நிறைய தடுமாற்றங்களும் பின்னடைவும் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே சோதனைக்கு பின் சாதனை அப்படிங்கிறது போலதாங்க எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். அந்த வகையில் பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுபட இந்த யோகம் அமையக்கூடிய காலகட்டம் உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போறீங்க. மேசராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் பூர்வ புண்ணிய பலனை கொடுக்க போக ஒரு யோகம் தான் இந்த யோகம். அவர் தற்போது 10ஆம் இடமான மகரத்துல இப்பொழுது வீற்றிருக்கிறார். சூரியனுக்கு மகரம் பகை வீடு அப்படிங்கிறதுனால தாங்க இந்த மாதிரி சூரியன் ஸ்தானம் பலம் என்கிற நிலையில உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த மாதத்துல ஒரு நிறைவான மாதமா உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலுமே நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல மிகுந்த கவனமும் எச்சரிக்கையும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. உங்க கூட பணிபுரியறவங்களோட தேவையற்ற வீண் வார்த்தைகளை விடுறதும் அவங்களோட கருத்து வேற்றுமைக்கும் ஆளாகாமல் இருப்பதும் நல்லது. ஏன்னா கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் அவங்க கிட்ட அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது. இந்த யோகம் உண்டாகும் காலத்தில் உங்களோட வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். சமூகத்தில் உங்களோட செயல்களுக்கு பாராட்டுகள் அதிகரித்து காணப்படும். புகழ் அந்தஸ்து உயரும். அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே பலமடையக்கூடிய வாய்ப்புகள் அமையும். தன லாபம் சிறப்பாக இருக்குங்க. சுய தொழில் செய்கிறவங்களா இருந்தால் பெரிய ஒரு முன்னேற்றத்தையே நீங்கள் இந்த மாதம் காண போறீங்க. பணியிடத்துல உத்தியோகஸ்தர்களின் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். பெரிதா எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பு இல்லை. ஆனாலுமே நீங்க கவனத்தோடு செயல்பட்டீங்கன்னா வருகிற பலன்கள் அப்படிங்கிறது கூடுதலாக கிடைக்கும். இராணுவம், காவல்துறை, மருத்துவம் உள்ளிட்ட அரசு துறையில சிறப்பான உயர்வுகளை நீங்க காண போறீங்க. இது சார்ந்த பயிற்சியில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். உங்களோட ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்துல அமரும் பொழுது உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமா நடந்து முடியும். உதவிகள் தேடி வரும். குடும்ப தகராறுகள் நீங்கும். நீண்ட கால மனக்கசப்புகள் கூட மறையும். தந்தை மகன் உறவு வலுப்பட்டு காணப்படும். செவ்வாய் சூரியனை பார்க்கும் பொழுது கல்வி, வேலை ஆகியவற்றில் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். மாணவர்கள் கல்வியில சிறப்பான ஏற்றங்களை காண போறீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, பணியிட மாற்றம் நல்லபடியா உண்டாகும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழிலில் நீங்க நல்ல லாபமும் பெற முடியும். தொழில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. சுக்கிரன் உச்சம் பெற்று 12ஆம் இடத்துல மறையிறதுனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட போகுது. இந்த அமைப்பின் மூலம் நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு சாதகமா நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். 2 மற்றும் 12ஆம் இடங்களின் பரிவர்த்தனை பெறும் போது தேவைக்கு ஏற்ப சுப விரயங்களும் இருக்கும். சுப செய்திகளால் குடும்பத்துல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து சூரியனை பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு இந்த சிவராஜ யோகமே கிடைக்குது. இதன் மூலம் பொருளாதாரத்தில் ஏற்றம் வரும், எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்கும். குடும்பம் பணியிடத்துல சச்சரவுகள் குறைந்து காணப்படும். குழந்தைகள் மூலம் உதவி கிடைத்து மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்த போகுது. தேக ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். 11ஆம் இடத்துல சனி சொந்த வீட்டுல ஆட்சி பெறும் பொழுதும் 11ஆம் இடத்து சனி எப்பொழுதுமே பெரிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தாது. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்க செய்யக்கூடிய செயல்களில் மிகுந்த கவனமும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டீங்கன்னா போதும். வெளிநாடு வெளி மாநில பயணங்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். அரசு உதவிகள் உள்ளிட்டவை எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களோட கை வந்து சேரும். பெரும்பாலும் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெறும் ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. ஒருவேளை மனம் சங்கடமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. முருகனோட அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாறும். முருகன் வழிபாடு செய்து வருவதன் மூலம் மனநலம் சீரடைந்து தன்னம்பிக்கையும் தெளிவும் பிறக்கும். ஒரு உன்னதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு மாறும். என்ன சொந்தங்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி சொந்தங்களே, நன்றி, வணக்கம்.